என் அன்பு தங்கமே, உன் வாழ்க்கை சிறப்பானதாக மாற என்னுடைய வாக்கினை தினமும் ஒரு முறையாவது முழுவதுமாக கேட்டாலே போதும். இனி உன் மனதுக்குள் இருக்கும் அமைதி உன் வாழ்வின் ஒவ்வொரு அடியிலும் உனக்கு வழிகாட்டும் ஒளியாக பிரகாசிக்கட்டும். நீ என்றென்றும் என் பாதுகாப்பில் இருக்கிறாய். உன் கவலைகள், பயங்கள், சந்தேகங்கள் அனைத்தையும் என்னிடம் சமர்ப்பித்துவிடு. நீ என் குழந்தையாய் சரணடையும் போது உன் பாரங்கள் அனைத்தும் என் தோள்களில் விழும். நான் உனக்கு துணையாக நின்று அனைத்தையும் சரி செய்வேன். சில கணங்கள் அமைதியாக அமர்ந்து உன் உள்மனதின் குரலுக்குச் செவி கொடு. உலக இரைச்சலில் இருந்து விடுபட்டு உள்முகமாகச் செல்லும் போது உன் மன அமைதி தானாகவே பெருகும். அந்த அமைதியில்தான் என் இருப்பை நீ உணர்வாய். நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று முழுமையாக நம்பு. உன் வாழ்வில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வும் உனக்கு ஒரு பாடத்தை கற்றுத்தரவே வருகிறது என்பதை புரிந்து கொள். அசைக்க முடியாத நம்பிக்கையை உன் மனதில் வளர்க்க பழகு. நிகழ்காலத்தில் வாழு. கடந்த காலம் முடிந்துவிட்டது, எதிர்காலம் இன்னும் வரவில்லை. நிகழ்காலம் மட்டுமே உன் கையில் உள்ளது. இந்த கணத்தை முழுமையாக வாழு. தேவையற்ற சிந்தனைகளில் இருந்து விடுபட்டு நீ செய்யும் காரியத்தில் முழு கவனம் செலுத்து. இதுவே உனக்கு மன அமைதியை தரும். உன் உள்ளத்தில் இருக்கும் துன்பங்களை நம்பிக்கையான ஒருவரிடமோ அல்லது என்னிடம் மட்டுமோ பகிர்ந்து கொள்வதுதான் உனக்கு நல்லது. மனச்சுமைகளை அப்படியே தாங்கி பிடிப்பது உனக்கு மேலும் பாரத்தை தான் தரும். அதை மற்றவர்களோடு பகிர்ந்து கொண்டால்தான் உன் மனம் லேசாகும். உன் உள்ளத்தில் அமைதி நிலைக்கும். நான் உன்னுடனேயே இருக்கிறேன். உன் மனம் சந்தோஷத்தில் திளைக்க அருள் புரிகிறேன். உன் வாழ்வில் என்றும் மகிழ்ச்சி பொங்கட்டும். என் ஆத்மார்த்தமான ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்போதும் உண்டு. உன் உள்ளம் மகிழ்வோடு இருக்கவும் ஆனந்தம் பெருகவும் உனக்கு ஆசி வழங்குகிறேன். உன் முகத்தில் புன்னகையுடன் ஒவ்வொரு நாளையும் தொடங்கு. உன் புன்னகையே உன்னை சுற்றியுள்ளவர்களுக்கும் உனக்கும் மகிழ்ச்சியை பரப்பும் ஒரு மந்திரமாகும். நீ மகிழும்போது நானும் மகிழ்கிறேன். வாழ்வில் பெரிய சாதனைகளை தேடி ஓடும்போது அருகில் இருக்கும் சிறு சிறு இன்பங்களை மறந்துவிடாதே. ஒரு பூவின் மணம், குழந்தையின் சிரிப்பு, ஒரு பிடித்த பாடல், இவை ஒவ்வொன்றிலும் சந்தோஷம் நிறைந்துள்ளது. அவற்றையும் ரசித்து வாழ பழகிக்கொள். உன்னையும் உன்னை சுற்றியுள்ளவர்களையும் பாராட்டக் கற்றுக்கொள். ஒவ்வொரு நாளும் நீ கடந்து வரும் சவால்களுக்காக உன்னையும் நீயே பாராட்டிக்கொள். மற்றவர்களின் நல்ல செயல்களை பாராட்டும் போது உன் மனம் விரிவடையும், உன் சந்தோஷம் பெருகும். நீ எப்போதும் நம்பிக்கையுடன் இரு. எந்த சூழ்நிலையிலும் என் மீது நீ வைத்திருக்கும் நம்பிக்கையை விட்டுவிடாதே. நான் எப்போதும் உன்னை காத்து வருகிறேன். உனக்கு எது நல்லதோ அதுவே நடக்கும் என்ற உறுதியான நம்பிக்கையுடன் இரு. இந்த நம்பிக்கைதான் உன் மனதில் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் விதைக்கும். உன்னால் முடிந்த அளவுக்கு பிறருக்கு உதவு. ஒரு சிறிய உதவி கூட உன் மனதிற்கு அளவற்ற திருப்தியையும் சந்தோஷத்தையும் தரும்.
பிறர் முகத்தில் நீ வரவழைக்கும் புன்னகை உன்னிடமே பன்மடங்கு மகிழ்ச்சியாக திரும்பவும் வந்துவிடும். உன் வாழ்வில் எப்போதும் சந்தோஷம் நிறைந்திருக்கட்டும். நான் உன்னுடனேயே இருக்கிறேன். உன் ஆனந்தத்தில் நானும் பங்கு கொள்கிறேன். விரைவில் உன் வேதனைகள் யாவும் அடியோடு அகலும். உன் கண்களில் வழிந்த கண்ணீர் துளிகள் ஒவ்வொன்றும் எனக்கு உணர்த்தியது உன் மனதின் பெரும் பாரத்தை. கவலைப்படாதே என் செல்லமே, இந்த துன்ப இருள் நிரந்தரமில்லை. என் அருளால் உன் வாழ்வில் புது விடியல் பிறக்கும். உன் பாதை எவ்வளவு கரடுமுரடானதாக இருந்தாலும் அதை சீர் செய்யும் வல்லமை எனக்குண்டு. இனி வறுமை உன் வாசலை மிதிக்காது. நோய் நொடிகள் உன்னை நெருங்காது. மன கவலைகள் யாவும் பனிபோல் விலகும். உன் ஒவ்வொரு பெருமூச்சும் இனி மகிழ்ச்சி பெருமூச்சாக மாறும். நம்பிக்கை கொள். என் சக்தி உன்னுள் நிறைந்திருக்கிறது. உன் சங்கடங்கள் யாவும் பொசுங்கி சாம்பலாகும். நீ எடுத்த ஒவ்வொரு அடியிலும் நான் துணையாக நிற்பேன். உன் உள்ளங்கைகளில் நல்வாய்ப்புகளை பொழிய பண்ணுவேன். உன் கனவுகள் யாவும் மெய்ப்படும் காலம் இது. என் அருமை பிள்ளையே, உன் துயரங்கள் யாவும் நொடியில் விலகும். உன் அகத்தில் குடிகொண்டிருக்கும் அச்சம் அகலும். நீ கடந்து வந்த பாதை என் கண்களில் இருக்கிறது. உன் மனதை வருத்தும் ஒவ்வொரு கவலையும் என் பாதத்தில் சாம்பலாகும். இதுவரை நீ அனுபவித்த கஷ்டங்கள் உன் வலிமையை கூட்டவே வந்தவை. இது ஒரு தற்காலிக மேகம். விரைவில் அந்த மேகங்கள் விலகி சூரியன் பிரகாசிக்கும். என் அருளால் உன் தடைப்பட்ட முயற்சிகள் யாவும் வெற்றி பெறும். உன் தொழில் பெருகும், செல்வம் சேரும். நோய்கள் உன்னை விட்டு விலகி ஓடும். மன அமைதி உன் நிரந்தர துணையாக மாறும். நமக்கு கிடைக்காதா என்று நீ ஏக்கத்துடன் பார்த்த காரியங்கள் யாவும் இனி உன் கைக்கு வந்து சேரும். உன்னை சுற்றியுள்ள எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் என் சக்தியால் சிதறடிக்கப்படும். நீ நம்பிக்கையுடன் இரு. உன் எதிர்காலம் பொன்னொளி வீசும். இனி உன் வாழ்வில் மகிழ்ச்சி மட்டுமே நிலைத்திருக்கும். என் அருந்தவ பிள்ளையே, உன் சோகக் கனல்கள் யாவும் அணைந்து உன் மனம் அமைதி பெறும். உன் இதயத்தில் படிந்திருக்கும் வேதனைச் சுவடுகளை நான் அறிவேன். நீ எதற்கும் கவலைப்படாதே. நான் உன்னோடு இருக்க நீ எதற்கும் அஞ்ச தேவையில்லை. உன் துயரங்கள் யாவும் இன்றுடன் முடிவுக்கு வரும். உன் வாழ்வில் ஏற்பட்ட தடைகள் யாவும் அகன்று உனக்கு வசந்த காலம் மலரும். நீ இழந்த நல்வாய்ப்புகள் மீண்டும் உன்னை தேடி வரும். இதுவரை உன்னை பின்தொடர்ந்த தரித்திரங்கள் இனி உன்னை விட்டு விலகும். நல்ல ஆரோக்கியம் பெருகும். உன் மனக்கலக்கங்கள் யாவும் மறைந்து மனதில் பேரொளி உண்டாகும். உன் ஒவ்வொரு பெருமூச்சும் இனி ஆனந்த பெருமூச்சாக மாறும். என் அருளால் உன் லட்சியங்கள் யாவும் எட்டி பிடிக்கப்படும். நீ நினைத்த காரியங்கள் யாவும் மங்களகரமாக நடைபெறும். இனி உன் பாதையில் மகிழ்ச்சி மட்டுமே நிரந்தரமாகும். என் அருள் உனக்கு என்றும் துணையாக இருக்கும். என் அன்பான பிள்ளையே, உன் மனதை வாட்டும் கவலைகள் யாவும் காற்றாய் கரையும். நீ கண்ணீர் சிந்திய ஒவ்வொரு கணமும் என் மனம் கலங்கியது.
இனி எதற்காகவும் அழுது கொண்டிருக்காதே. உன் வாழ்வின் துயரங்கள் யாவும் இன்றுடன் முடிவுக்கு வந்துவிட்டது. இருள் சூழ்ந்த உன் பாதையில் என் அருள் ஒளியாக பிரகாசிக்கும். உன்னை பின்தொடரும் துரதிர்ஷ்டம் விலகும். நோய் நொடிகள் நீங்கி நீ பூரண ஆரோக்கியம் பெறுவாய். மனக்கசப்புகள் மறைந்து உன் இதயம் அமைதியடையும். உன் கைகள் தொட்ட காரியங்கள் யாவும் வெற்றி பெறும். நீ இழந்த தைரியத்தையும் நம்பிக்கையையும் நான் மீட்டுத் தருவேன். உன் இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கும். உன் உறவுகளில் அன்பு பெருகும். நீ கண்ட கனவுகள் யாவும் நிஜமாகும் நேரம் இது. எந்த தடையும் உன்னை தடுக்க முடியாது. நீ நம்பிக்கையுடன் இரு. என் ஆசி உனக்கு என்றும் உண்டு. உன் துயரச் சங்கிலிகள் இன்றுடன் அறுபடும். உன் இதயத்தை துளைக்கும் அச்ச பிசாசுகள் யாவும் விலகும். என் கண்களிலிருந்து உன் வேதனை மறைந்ததில்லை. கவலைப்படாதே. உன் வாழ்வின் இருண்ட அத்தியாயம் இன்றுடன் முடிவுக்கு வந்துவிட்டது. என் செல்லமே, உன் பாதை எவ்வளவு சிக்கலானதாக இருந்தாலும் என் அருள் அதை செம்மையாக்கும். இதுவரை உன்னை தொடர்ந்த தீவினைகள் யாவும் இனி உன்னை விட்டு நீங்கும். நல்வாய்ப்புகளின் வாசல் உனக்காக திறக்கும். உன் மனக்கசப்புகள் மறைந்து ஆத்ம அமைதி நிலைக்கும். நீ தொட்ட காரியங்கள் யாவும் இனி வெற்றி முரசு கொட்டும். நீ இழந்த பலம் உனக்கு திரும்பி வரும். உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருக்கெடுக்கும். உன் முயற்சிகளுக்கு திடீர் யோகங்கள் உண்டாகும். இனி எந்த சக்தியாலும் உன்னை தடுக்க முடியாது. உன் விதி என் கையில். இனி உன் வாழ்வில் அதிர்ஷ்டம் மட்டுமே நிரந்தரமாகும். என் சர்வ வல்லமை உனக்கு என்றும் துணையாக இருக்கும். உன் துயரக்கோடுகளையெல்லாம் நான் அழித்து விட்டேன். உன் இதயத்தில் நிலை கொண்டிருந்த துயர மேகங்கள் விலகி மகிழ்ச்சியின் பொன்மழை பொழியும் காலம் வந்துவிட்டது. உன் ஒவ்வொரு பெருமூச்சும் என் செவிகளில் ஒலித்தது. கவலைப்படாதே. உன் வாழ்வில் புதிய அத்தியாயம் இன்று முதல் தொடங்குகிறது. உன்னுடைய மனச்சுமையை நான் அறிவேன். கலங்காதே. உன்னை காக்க நான் இருக்கிறேன். உன் பிரார்த்தனைகள் என் செவிகளை அடைந்துவிட்டன. பொறுமையுடன் இரு. காலம் கனிந்து உன் விருப்பங்கள் யாவும் நிறைவேறும். வீண் கவலைகள் வேண்டாம். நம்பிக்கையுடன் இரு. உன் பக்திக்கு நான் துணை நிற்பேன். உன்னை சுற்றியுள்ள தடைகள் விலகி வாழ்வில் இன்பம் பெருகும். சர்வ மங்களம் உண்டாகும். உன் பாதையில் படிந்திருந்த எதிர்மறை சக்திகள் யாவும் என் அருளால் நீங்கிவிட்டது. இனி நல்ல வாய்ப்புகள் உன்னை நாடி வரும். உடல் நலக் குறைபாடுகள் அற்று நிரந்தர ஆரோக்கியம் பெறுவாய். மனக்குழப்பங்கள் மறைந்து அமைதியும் தெளிவும் உன் கூடவே இருக்கும். நீ மேற்கொண்ட காரியங்கள் யாவும் சீக்கிரமே கைகூடும். உன் நம்பிக்கை மீண்டும் துளிர்க்கும். குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும். அதிர்ஷ்டம் உன்னை அள்ளி அணைக்கும். என் அருள் உன்னை வழிநடத்தும். இனி உன் வாழ்வில் சாதனைகளும் சௌபாக்கியமும் மட்டுமே நிலைத்திருக்கும். என் திவ்ய அருள் உனக்கு என்றும் துணையாக இருக்கும். உன் வாழ்வில் சூழ்ந்திருந்த துயர இருள் முற்றிலும் விலகி உன் வாழ்வே புது வெளிச்சம் பெறப்போகிறது.
உன் கண்களில் நீர் கோர்த்த ஒவ்வொரு நொடியும் என் மனம் உனக்காக கலங்கியது. ஆனால் இனி உன் சங்கடங்கள் யாவும் நொடியில் தீர்ந்து புது வசந்தம் உன் வாழ்வை அலங்கரிக்கும். உன் பாதையில் படிந்திருந்த சூழ்ச்சிகள் யாவும் நீங்கிவிட்டது. தடைகள் விலகி சௌபாக்கியத்தின் கதவுகள் உனக்காக திறந்துவிட்டது. நீ பூரண ஆயுளும் ஆரோக்கியமும் பெறுவாய். மனக்கசப்புகள் மறைந்து உன் இதயம் அமைதியாலும் ஆனந்தத்தாலும் நிரம்பும். நீ தீட்டும் ஒவ்வொரு திட்டமும் உன்னை வெற்றி பாதையை நோக்கியே அழைத்துச் செல்லும். உன் நம்பிக்கை மறுபடியும் உயிர் பெறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கி பெருகும். அதிர்ஷ்ட தேவதை உன் இல்லம் தேடி வருவாள். என் அருள் உன்னை வழிநடத்தி உன் கனவுகள் எல்லாவற்றையும் உண்மையாக்கும். இனி உன் வாழ்வில் நன்மைகளும் நல்ல விஷயங்களும் மட்டுமே நடக்கும். என் அளவற்ற அருள் உனக்கு என்றும் துணையாக இருக்கும். உன் வாழ்வில் சூழ்ந்திருந்த துயர கதிர்கள் நீங்கி சந்தோஷ பூக்கள் பூக்கும் நேரம் இது. உன் மனச்சுமைகளை நான் அறிவேன். ஒவ்வொரு கண்ணீர் துளியிலும் இருக்கும் உன் ஆத்ம வேதனை எனக்கு புரிகிறது. உன் வாழ்வில் புதிய அத்தியாயம் இன்று முதல் பிரகாசமாக துவங்குகிறது. உன் சிந்தனைகள் மட்டும் எப்போதும் நல்லதாகவும் நேர்மறையாகவும் இருக்கும்படி பார்த்துக்கொள். உன் வாழ்க்கையும் நீ நினைத்தபடியே நல்லதாகவே அமையும் என் தங்கமே.